குமிழ்முனையின் இந்த தெருமுனை புத்தக வாசிப்புக்கான இயக்கம் வந்து மிக ஒரு உன்னதமான விஷயமா நான் பார்க்குறேன். இது மாதிரி இது வந்து என்னை பொறுத்தளவில் ஸ்கொயர்னு சொல்லுவோம் யூரோப்பியன் கண்ட்ரீஸில். அது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கூட நம்மளுடைய டிக்கன்ஸ்லாம் கூட இந்த மாதிரி ஸ்கொயரில் தான் அவருடைய நாவல்களெல்லாம் படித்து அதை வந்து வெளியிட்டு அதை வாசகர்களை ஈர்த்து அது மாதிரிலாம் பண்ணாங்க. நான் அப்போ தான் நினப்பேன், அதை படிக்கும்போது தான் நினப்பேன், நம்ம ஊரில் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு தெருமுனையில் புத்தக இதழ்களும் அந்த புத்தக பேப்பர்களும் அதாவது தாள்களும் அப்படியே பிரட்டப்படணும். அது அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாரமாகவும் சாட்சியாகவும் இந்த குமிழ்முனை வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். சைமன் சார்ந்த அந்த குழுக்கள் வந்து நான் நிச்சயமாக பாராட்டுதலையும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலாக நான் வாசிப்பாளனாக இருந்துட்டுருக்கிறேன். எனக்கு நினைவு தெரிந்து தெரி தெரிந்தது பார்த்திங்கன்னா, என்னுடைய ஏழாவது வகுப்பு படிக்கும்போது பொன்னியின் செல்வனுடைய அத்தனை வால்யூமும் முடிச்சிருந்தேன். நான் ஒரு கதை சொல்லியாகவும் என்னுடைய பாட்டி என்னை ஆக்கியிருந்தாங்க. அவங்களுக்கு கதை சொல்கிறது நான் தான், அதை வாசித்து சொல்கிறது. அதுவே கூட பின்னாலே என்னை ஒரு எழுத்தாளனாகவும் ஆக்கிச்சு, ஒரு கவிஞனாகவும் ஆக்குது. அதுவே என்னை வந்து ஒரு ஒரு இலக்கியம் சார்ந்த மாணவனாகவும் ஆக்குச்சு. இது மிகப்பெரிய விஷயம். எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா இந்த வாசிப்புலேருந்து தான் ஆரம்பிச்சது. இதை இவன் நம்ம ஆளு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது எனக்கு. இதை பார்த்தேன்னா நானும் உங்க ஆளு தான் அப்படின்னு நிற்கிற அந்த நினப்பு. ஏன்னா வாசிப்பு வந்து எல்லாத்தையும் இணைக்கும். வாசிப்பு வந்து அதுக்கு ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது. அதுக்குள்ளே போயிட்டோம்னா அது நம்மளை மாற்றும். ஒவ்வொரு வார்த்தைகள் நீ கூட அவர் ராஜமுருகன் வந்து நம்ம அருந்ததி ராசனுடைய அந்த பாடல் இதை வெளியிட்டு பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், வார்த்தைகள்லேருந்து தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது வார்த்தைகள்லேருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சதுன்னு பைபிள் சொல்லும். இப்போ வார்த்தைகள் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்குது. அதுக்குள்ள அர்த்தம் உள்ள விஷயம் இருக்குது. அர்த்தம் தான் நம்ம அர்த்தப்படுத்துகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அர்த்தம். இப்போ வரும்போது ஒரு வாசிப்பு, சின்ன வாசிப்பு, வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்து நியாயம் அப்படின்னு ஒன்று பார்த்தேன். அது என்னை யோசிக்க வச்சுது. அது எப்படி அந்தந்த நேரத்துக்கு நியாயமாக இருக்க முடியும்? அதில் இருக்கக்கூடிய ப்ராஸ் அண்ட் கான்ஸ் இதெல்லாம் யோசிக்க வைக்கிது. அப்போ ஒரு வார்த்தை வார்த்தை நம்மளை என்ன பண்ணும், மாற்றும். அதுக்கு வாசிப்பு முக்கியம். இந்த வாசிப்பை தெருமுனையில் இந்த மாதிரி குமிழ்முனை எடுத்து நடத்திட்டு இருக்கிறது இது பெரிய இயக்கமாக மாறணும். வாசிப்பை இன்னும் திரளாக மாற்றணும். மாற்றினாதான் முட்டாள்கள் கையில் ஆட்சியோ அல்லது அல்லது எதுவுமே போகாமல் இருக்கும். ஏன்னா முட்டாள்கள் தான் மெஜாரிட்டி ஆயிடுவாங்க. செக்கோவுடைய வார்த்தை தான், ஆண்டன் செக்கோனுடைய வார்த்தை. எப்போ ஒரு சமூகம் நலிந்து போகுது அப்படின்னா, பெரும்பான்மையானவர்கள் முட்டாளாக இருக்கும் பொழுது, முட்டாள்களுடைய சித்தாந்தம் இங்கு பெருவாரியான மக்களை போய் அடையும் பொழுது அந்த சமூகம் நலிந்து போகும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இதை மாத்தணும்னா எது முடியும்? வாசிப்பு தான் முடியும். எந்த மாதிரி வாசிப்பு? எது நம்மளை வழிநடத்துமோ, எது நம்மளை ஆற்றுப்படுத்துமோ, அப்படி ஆற்றுப்படுத்துகின்ற வாசிப்பை நாம் கைக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பப்ளிஷர்ஸை, பதிப்பகத்தார்களை சைமன் இப்படி கொடுக்கும்போது இதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஈவன் நம்ம ஆளு முருவேல் பிரியாவுடைய இந்த இதை கையில் கொடுக்கும்போது, வாங்கும் பொழுது அது மாதிரி நம்மளை ஆற்றுப்படுத்தணும். அப்படிப்பட்ட புத்தகங்களை அவங்க வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நான் ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் சைமன். ஆக இந்த இதில் இயக்கத்தில் கலந்துருக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். இது தொடர்ந்து நடக்கணும். நூறாவது நாள் அப்படிங்கிறத தாண்டி இது இது சாதாரணமான சாதனை இல்லை. நூறு நாள் அப்படிங்கிறது நூறாவது நாளை தாண்டி ஆயிரமாவது நாட்கள், ஆயிரம் பிறைகள் காண வேண்டிய அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இது. அப்படி வளரணும். அப்படி வளர என் நெஞ்சார வாழ்த்தி உங்களை அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.